iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்களுக்கு வணக்கம். கண் கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு, கண் குளிர்ச்சிக்கு ஒரு அற்புதமான மூலிகை தைலம் சொல்ல போறாரு. அது என்னன்றது இந்த வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோ போகலாம். வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
எனக்கு நிறைய பேருக்கு கண் கண் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் கண் குளிர்ச்சி சூடாக இருக்குது, கண்ணில் பார்த்தீங்கன்னாக்கா எரிச்சலாக இருக்குது, கண்ணில் நீர் வடியுது, அவ்வளோ கண் சூடாக இருக்குன்றாங்க.
ம் ம்
இதுக்கு என்ன மாதிரியான மூலிகைகள் தைலங்கள் இருக்குது?
சரிங்க. இப்போ நம்ம பச்சை பொன்னாங்கண்ணி, அது கொடுப்பைன்னு சொல்லுவாங்க, கிராமப்புறங்களில் கிடைக்கிறது.
ம், இதுதானா? இந்த
இப்போ நீங்கள் பார்க்குறதா கொடுப்பை அப்படின்னு சொல்லக்கூடிய பச்சை பொன்னாங்கண்ணி.
ம்
பொன்னாங்கண்ணிலே ரெண்டு டைப் இருக்குது.
ம்
இப்போ வர்றதெல்லாம் வந்து ஹைப்ரிடு, மேலே பச்சையாகவும் கீழே வந்து சிகப்பாகவும் இருக்கும்.
ம்
சிலது வந்து மேலே சிகப்பாகவும் கீழே பச்சையாகவும் இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஒரிஜினல் நாட்டு பொன்னாங்கண்ணி.
ம் ம்
இந்த பொன்னாங்கண்ணியில் ஒரு தைலம் செய்ய போகிறோம்.
ம்
இந்த தைலத்தை வந்து தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறனால கண்ணில் வரக்கூடிய எல்லா நோயும் போக போகுது.
ம் ம் ம்
அந்த தைலத்தை பற்றி தான் இப்போ வளர்க்குறோம் நம்ம.
ஓகேயா.
அகத்தியர் வந்து தனது நூல் பரிபூர்ண இரநூறுல காணி நெய் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது என்னென்னா பொன்னாங்கானி நெய் அப்படின்னு சொல்லுவார். அது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம பார்க்குறோம்ல இந்த கொடுப்பை, இந்த கொடுப்பையை வந்து என்ன செய்வார்னா தனியாக இதோட சாறு மட்டும் எடுக்க சொல்லுவாங்க. அதை நல்லா வேறு எந்த இலையும் இல்லாமல் நல்லா தண்ணியில் கழுவிட்டு எடுத்துகிட்டு நல்லா தண்ணி போக உதறிட்டு இதை அடித்து சாறு எடுத்து இது எவ்வளோ சாறு இருக்கோ அந்த சாறு அளவுக்கு வந்து பசும்பால் பசும்பாலை நல்லா காய்ச்சி அந்த சாறை கலந்து உர ஊற்றி வச்சிட சொல்லுவார்.
ம்
உர ஊற்றி வச்சுட்டு இப்போது இது ஒரு ரெண்டு லிட்டர் சாறு எடுத்துருக்கோம்னா ரெண்டு லிட்டர் பசும்பால் ரெண்டையும் சேர்த்து காய்ச்சி உர ஊற்றி வச்சிடணும். சூடு ஆறுனதுக்கப்புறம் உர ஊற்றி வைக்கிறோம். மறுநாள் பார்த்தோம்னா அதிலேருந்து நம்ம சாதாரணமாக தயிர் எடுக்கிறோம்ல, தயிர் அதாவது வெண்ணெய் எடுத்துட்டு அந்த வெண்ணெயை எடுத்து உருக்கி அதை நெய்யாக்க சொல்லுவார். அந்த நெய்யை எடுத்து தலைக்கு வச்சுக்க சொல்லுவார். தலையில் வச்சுட்டோம்னா கண்ணில் வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரியாகும், அதில் வந்து தேய்ச்சி குளிக்கணும்னு சொல்லுவார். இது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ்ஸு. இப்போ நம்ம பசும்பாலில் இந்த நெய்யை உண்டாக்கி, அதாவது இந்த பொன்னாங்கண்ணி சாறையும் பசும்பாலையும் சேர்த்து உரைக்கி ஊற்றி அதில் தயிர் எடுத்து தயிர்லேருந்து வெண்ணெய் எடுத்து அந்த வெண்ணெயை உருக்கி நெய்யாக்கி அதை தலையில் வச்சுக்கணும். இதுதான் பொன்னாங்கண்ணி நெய். இதான் வந்து அகத்தியர் கூறியிருக்க ஃபார்முலா. இதே அகத்தியர் அதோட தைல முறைன்னு சொல்கிறாருல, பொன்னாங்கண்ணி தைலம்னு சொல்லி பொன்னாங்கண்ணி சாறு ஒரு பங்கு, நல்லெண்ணெய் ஒரு பங்கு, இது ரெண்டையும் சேர்த்து காய்ச்சி தைல பதத்தில் எடுத்து வச்சுக்கப்பா. இந்த எண்ணெயை தலைக்கு சிரசில் வச்சு ஸ்நானம் பண்ணிட்டு வந்தேன்னா கண்ணில் வரக்கூடிய தொண்ணூத்தாறு நோயும் போகும் அப்படின்னு இருக்காரு. இப்போ நம்ம கண்ணில் கண்ணு கண்ணுக்கு மருந்து ஊற்றி பார்த்துருப்போம். கண்ணுக்கு சொட்டு மருந்து பல வகை இருக்குது. இளநீர் இளநீர் குழம்பு விட்றாங்க, நேத்திர பிந்து விட்றாங்க, நேத்திர மூலி விட்றாங்க, அப்படி நிறையா கண் சார்ந்த மருந்துகள் நிறையா இருக்குது. இப்போ நம்ம கண்ணவே தொடாமல் ஆனால் கண்ணில் வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரி பண்ணோம் அப்படின்னா அதுக்கு தான் இந்த பொன்னாங்கண்ணி தைலம். பொன்னாங்கண்ணி நெய்யின்றது பசும்பாலில் உர ஊற்றி அதை வந்து நெய் நெய்யாக்கி பண்ணுறது. நம்ம இப்போ பண்ணுறது வந்து அப்படி கிடையாது. இப்போ நம்ம பண்ணுறது வந்து தைலத்தில் காய்ச்சிறது, அதாவது நல்லெண்ணெயும் இதுவும் சேர்த்து அதில் பண்ணக்கூடியது இந்த மருந்து. ரொம்ப இது எளிமையான மருந்து, எல்லாரும் செய்யலாம். இந்த கொடுப்பன்ற இலை வந்து கரெக்டாக உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். இந்த பொன்னாங்கண்ணியில் செய்யணும். இது மொதல் வந்து பூ விடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இலை கொஞ்சம் பெருசாக இருக்கும். பூ வந்துருச்சு அப்படின்னா இலை வந்து சிறுசாயிரும். இதுலேயே வந்து சில வெரைட்டி இருக்குது. அது வந்து இலை அகலமாக இருக்கும், அதை பயன்படுத்தக்கூடாது. இது சின்ன சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, ஊசி ஊசியாக, இந்த இலையை தான் எடுத்து பயன்படுத்தணும். இதை வந்து இப்போ தைலம் காய்ச்ச போகிறோம் அப்படின்னா மிளகுத்தூள் வந்து ஒரு இரநூறு கிராம் முந்நூறு கிராம் எடுத்துக்கணும் மிளகுத்தூள். அந்த மிளகுத்தூளை வந்து எவ்வளோ நீங்கள் சாறு எடுத்துருக்கீங்க, இப்போ அஞ்சு லிட்டர் சாறு எடுத்துருக்கீங்கன்னா முந்நூறு கிராம் எடுக்கணும். நான் வந்து ஒரு லிட்டர் தான் எடுக்கிறேன், எனக்கு கொஞ்சமாக காய்ச்சினா போதும் அப்படின்னா முப்பத்தஞ்சு கிராம் மிளகுத்தூள் போதும். முப்பத்தஞ்சு கிராம் மிளகுத்தூளை பால் விட்டு அரைச்சி தைல பாத்திரத்தில் போட்டுட்டு அப்புறம் இந்த பொன்னாங்கண்ணி சாறு ஒரு லிட்டர் ஊற்றி நீங்கள் மறுபடியும் ஒரு ஒரு லிட்டரு செக்கில் ஆட்டில் நல்லெண்ணெய் ஊற்றி காய்ச்சிக்கிட்டே வரணும். தைலம் வந்து கீழே வண்டல் மெல்லு பதத்தில் வரும்போது தைலத்தை வந்து வடித்து அந்த வண்டலை நீக்கிட்டு தைலத்தை மட்டும் வடித்து வச்சுக்கணும். இந்த தைலத்துக்கு ஆயில் வந்து ஒரு வருஷம். இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த தைலத்தை வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை மணிக்கு தலை குளிக்கணும். தலை குளிக்கிற கூட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். அவங்க நம்ம உடம்புல வந்து மொத்தம் ஏழு துவாரம் வந்து நீரால் இயங்கிட்டு இருக்குது. கண்டத்துக்கு மேலே கண்ணில் ஒரு திரவம் இருக்குது, மூக்கில் ஒரு திரவம் இருக்குது, வாயில் ஒரு திரவம் இருக்குது, காதில் ஒரு திரவம் இருக்குது. இந்த அனைத்து துளைகளுமே அது அதுக்குன்னு உண்டான ஒரு திரவத்தில் இருக்குது. அந்த திரவத்தோட அளவு கூடிடவும் கூடாது, குறைஞ்சிடவும் கூடாது. அது போக நம்மளோட மயிர்கால்னு சொல்கிறோம்ல, ஒவ்வொரு அதாவது ரோமத்தோட வேர்க்கால் பகுதி, அந்த பகுதியிலேருந்து நம்மளோட எண்ணம் செயல் அதுக்கு ஏற்ற மாதிரி வேர்வை வந்து வெளியேறும், அனல் வெளியேறும். இது வந்து இப்போ மேல் கழுவுறது வந்து உடனே எல்லோரும் மேலுக்கு தண்ணி ஊற்றி கழுவிடுறோம், தொடச்சிடுறோம், எல்லாம் பண்ணிடுறோம். தலைக்கு நம்ம டெய்லி அப்படி செய்ய முடியாது. தலைக்கு வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை குளிக்கிறவங்க இருக்காங்க, டெய்லி தலை குளிக்கிறவங்க இருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து என்ன செய்கிறது அப்படின்னா, இந்த நம்ம பொல்யூஷனில் போயிட்டு வரோம், இது பண்ணுறோம், இந்த டஸ்ட்டு ஃபுல்லாக ரோ ரோமத்தில் பட்டு உள்ளே போய் நிற்கும். இப்போ நம்ம முடி வந்து பார்க்கும்போது சாதாரண முடி, முடிக்குள்ளே எப்படி அசுத்தம் போகும், அதில் போய் தூசி படப்போதான்னு நினப்போம். முடி வந்து ஒரு ஆண்டனா மாதிரி. உதாரணத்துக்கு மூக்கில் ஒரு தொலை முடி இருக்குது, காதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு முடி இருக்கும். இந்த முடிவை பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு, அதாவது நுரையீரலுக்குள்ளே ஏதாவது டஸ்ட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு காந்தம் மாதிரி பிடிச்சி இழுத்து வச்சுக்குது அழுக்க. இப்போ மூக்கை க்ளீன் பண்ணும்போது தெரியும் எவ்வளோ டஸ்ட்டு வந்திருக்குன்னு. இப்போ ஏதோ ஒரு சூரணத்தை சலிக்கிறான், சலிச்சு முடிச்சுட்டு பார்த்தோம்னா அடுத்த நாள் மூக்கை கழுவுனோம்னா மூக்குள்ளே வந்து அவ்வளோ டஸ்ட் இருக்கும். ஏன்னா அந்த சூரணத்தில் காற்றுல பறந்ததெல்லாம் அந்த மூக்கில் இருக்க முடி வந்து நிப்பாட்டி வச்சுருக்கு. அப்போ அந்த முடி வந்து என்ன செய்யுது அப்படின்னா நமக்குள்ளே போகாமல் தடுக்குது. அதே மாதிரி தலைமுடியும் வந்து வெளியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நம்ம கண்ணுக்கு தெரியாத தூசி எல்லாத்தையும் தலைமுடிக்கு அடியில் தே சேர்த்து வச்சுருக்கோம். இப்போ இந்த அடியில் இருக்கிறது எப்படி போக வைக்கிறது அப்படின்னா, இந்த எண்ணெயை தலைக்கு தேய்ச்சதும் இந்த எண்ணெய் வந்து ரோமத்துவாரத்தை ஃபுல்லாக போய் அடைச்சிரும். ரோமத்துவாரத்தை ஃபுல்லாக அடைச்சதும் நம்ம உடம்பு என்ன செய்யும்னா, ஏதோ வந்து நம்ம மயிர்கால் வழியாக வெளியே போகின்ற வாயை வந்து ஏதோ தடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீரையும் வேர்வையும் வாயுவும் சேர்த்து உற்பத்தி பண்ணும். அப்போ பார்த்து நல்லா தலைக்கு தப்பளம் போட்டிருப்பாங்க எண்ணெய் தேய்ச்சி. அவளை பார்த்தீங்கன்னா அந்த காது பக்கம் இருந்து அந்த எண்ணெயில் அந்த அழுக்கெல்லாம் சேர்ந்து கசிஞ்சு வர்றது தெரியும். நம்ம தலையில் எவ்வளோ டஸ்ட் இருந்துச்சோ அது எண்ணெயோடு சேர்ந்து கீழே வழியும். இப்போ எண்ணெய் வைக்கும்போது கரும்பச்சையாக இருக்கும். அந்த மாசு வரும்போது கரும்பச்சையில் கொஞ்சம் அழுக்கு சேர்ந்த மாதிரி வரும், அந்த கசடும் சேர்ந்து வரும். இதுதான் எண்ணெய் தேய்க்கிறது. இப்படி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வெந்நீரில் குளிக்கணும். எண்ணெய் தேய்க்க ரொம்ப பேர் மிஸ்டேக் பண்ணுறது என்னென்னா, நான் எண்ணெய் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பச்சை தண்ணி எடுத்து தலையில் ஊற்றிடுறாங்க. இப்படி பச்சை தண்ணி ஊற்றுறதுனால ஏற்கனவே வந்து எண்ணெய் மேலே வைக்கிறது வந்து உடம்புல இருக்க உஷ்ணத்தை குறைச்சிருக்கும். இப்போ நீங்கள் மறுபடியும் பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா மேற்கொண்டு உஷ்ணம் குறைஞ்சி போயிடும். அப்போ வந்து என்ன ஆகும்னா சிலருக்கு வந்து ஒத்துக்காது, தடுமம் வச்சுக்கிறோம், மூக்கடைப்பு வந்துடும், தும்மல் அதிகமாக வரும், இந்த பிரச்சனைலாம் வரும். அப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வாரத்துக்கு ரெண்டு தடவை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஆண் வந்து புதன்கிழமையும் சனிக்கிழமையும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். பெண் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு இருக்காங்க. ஏன் அப்படி சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஆள் வந்து ஒரு ஆளுக்கு தேய்ச்சி விடணும். எண்ணெய் வைக்கிறேன்னா சும்மா கிடையாது. சும்மா அதே மாதிரி தலைக்கு எண்ணெய் வைக்கிற மாதிரி பட்டும் படாமல் எண்ணெய் வைக்கிறது கிடையாது. எண்ணெய்ன்றது உள்ளங்கை அளவுக்கு நிறைய தைல தைலத்தை எடுத்து உச்சந்தலையில் வச்சு நல்லா சூடு பறக்க தேய்க்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மே அந்த தலைக்கு மேலே தேய்க்கிறீங்களோ அவ்வளோக்குள்ள உஷ்ணம் உண்டாகும். அந்த உஷ்ணம் தான் வந்து உடம்புல அந்த தலையில் இருக்க எல்லா பகுதியிலையும் சீராக பரவி உங்கள் உடம்புல தேவையில்லாத நீரை ஃபுல்லாக வெளியேற்றும். அப்போ வந்து உங்கள் தலைக்கு உள்ளே இருக்கக்கூடிய தேவையில்லாத துர்நீர் வந்து நீங்கள் தலையை தைல ஸ்நானம் பண்ணும்போதே அந்த வெந்நீர் ஊற்றி குளிக்கும் போதே நம்ம உடம்பை விட்டு வெளியே போயிடும். இப்போ தலைக்கு எண்ணெய் வச்சு குளிச்சிங்கன்னா ஷாம்பு போடக்கூடாது, கட்டாயம் சேக்காய் தான் போடணும். சிகைக்கு உண்டான காய், அதனால தான் சிகைக்காய் அப்படின்னு பேர். சீகைக்காய் தான் சீகைக்காய்னு சொல்கிறோம் நம்ம. அந்த சிகைக்கு உண்டான காயை நம்ம வந்து அந்த பவுடரை வந்து அதில் எது வேறு இந்த செம்பருத்தி கலக்கிறேன், நான் வந்து உளுந்து கலக்கிறேன், வெந்தயம் கலக்கிறேன், எதுவுமே கலக்க வேணாம். வெறும் சேக்காய் பொடி, என்ன பிராண்டு, வெறும் தனி சேக்காய் இருந்தால் போதும். இல்லை எனக்கு சேக்காயில் கொஞ்சம் நுர வரணும்னா ஏதோ ஒரு பிராண்டு வாங்கிக்கோங்க, உங்களுக்கு என்ன பிராண்டு பிடிச்சிருக்கோ வாங்கிக்கோங்க. அந்த சேக்காயை போட்டு குளிச்சிடணும். வெந்நீரில் தான் குளிக்கணும். என்றைக்கு நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்களோ அன்றைக்கி மறுபடியும் தலைக்கு எந்த எண்ணெயும் வைக்கக்கூடாது. அப்படி வைக்காமல் இருந்தீங்கன்னா தான் கண் நல்லா பிரகாசமாக இருக்கும். எண்ணெய் தேய்ச்சி குளிச்ச அன்னைக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு தூக்கம் அசத்த செய்யும். அதனால் அதே சொல்லுவாங்க, வெயிலில் அலைச்சல் திருச்சல் கூடாதுன்னுவாங்க. வெயிலில் வந்து அலையாதீங்க, ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் ஒரு தூக்கம் வரும். தூக்கத்தை முடிஞ்ச முடிஞ்ச வரைக்கும் தூங்காமல் இருக்கலாம். அப்படி முடிஞ்ச தூக்கம் வந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தூங்க வேண்டியதான். இப்படி தொடர்ந்து ஒருத்தர் வந்து இந்த தைலத்தை வந்து ஒரு மாதத்துக்கு எட்டு தடவை தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டாருன்னா, இப்போ நம்ம லேப்டாப்பு மொபைலு இப்படிலாம் பார்த்து கண்ணுக்கு தான் வேலை அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது அதிகமாகிடுச்சு. எல்லாருமே பார்த்து நாலேஜ் அதிகமாக ரிசீவ் பண்ணுறோம். இப்போ அடுத்து ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது நாலேஜால் தான் பிரச்சனை வரும். ஏன்னா உங்களுக்கும் சரி எனக்கும் சரி எல்லாருமே நாலேஜை வந்து உட்காந்த இடத்துலையே டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்கூலுக்கு போய் படிக்கிறோமோ படிக்கலையோ, இப்போ மொபைல் மூலமாக எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்தை படிச்சுட்டு தான் இருக்கோம். இப்போ இந்த நாலேஜ் ஃபுல்லாக அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. அப்போ வந்து நம்ம அதிகமாக அதுக்கு நம்ம நாலேஜை யூஸ் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிற உறுப்பு பார்த்தீங்கன்னா கண்ணு தான். அந்த கண் வந்து எப்பப்பெல்லாம் இமைக்க மறக்குதோ அப்போ கண்ணில் பிரச்சனை வரும். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு நாலு தடவை அஞ்சு தடவை வந்து கண்ணை வந்து மூடி மூடி அந்த இமை வந்து மூடி வந்து அதோட ஈரப்பதத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இதை சிலதை வந்து நம்ம மொபைல் பார்க்கும்போது கண்ணை வந்து நெட்ட குத்தலாக வச்சுக்கிட்டு அந்த கண் இமைக்கிறத சில சமயம் உத்து பார்க்குறதுல மறந்து போயிடுறோம். அப்படி கண் இமைக்கிறத மறந்து பார்க்குறனால தான் கண்ணில் நோயே வருது. அதுக்குள்ளே வந்து லென்ஸ் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் ஆயிடுது.
ம்
அதனால் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் நமக்கு வெளிச்சம் நல்லா இருக்கு, இயற்கை வெளிச்சம் இருக்கும்போதே படிக்கிற விஷயத்தெல்லாம் பண்ணிக்கணும். எவ்வளோக்குள்ள நம்ம இருட்டுக்குள்ளே இல்லை அன்டயத்தில் படிக்கிறோமோ அவ்வளோக்குள்ள அந்த உள்ள அந்த வெளிச்சத்தோட அளவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெசல்யூஷன் அளவு குறைச்சிக்கணும். கண்ணுக்கு வந்து அதிக பாதிப்பு இல்லாத மாதிரி வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டோம்னா யாருக்குமே கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து இலகுவாக வராது. இப்போ நம்ம டிவி வந்து எவ்வளோ வருஷம் ஆகுது, ஒரு இருபது முப்பது வருஷமாக நம்ம டிவி பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ எல்லாருக்கும் டிவி பார்த்தா கண்ணு போயிடும் அப்படின்னு எல்லோரும் டிவிக்கு பார்த்தா கண்ணு போயிருக்கணும். ஆனால் அப்போ டிவி பார்த்தோம், அது வந்து அது என்ன சொல்கிறது, எல்இடியில் யாரும் டிவி பார்க்கல. பழைய காலத்து டிவி, இப்போ பழைய டிவி இப்போ நம்ம பார்த்தா நம்மளே ஆச்சரியப்படுற மாதிரி இருக்குது. ஏன்னா அதில் வந்து அவ்வளோ கிளாரிட்டி கிடையாது, ரொம்ப ஏதோ ஆதி காலத்து ஏதோ ஒரு விஷயத்தை பார்க்குற மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ நம்ம பார்க்குறது வந்து கிறிஸ்டல் கிளியராக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதிகமாக அதில் வந்து கலர்ஸ் நிறைய இருக்குது, ரொம்ப ஃபோர் கே வீடியோ பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ கண் வந்து கூர்மை அதிகமாகிட்டே இருக்குது, கண் பார்வை கூர்மை. இது எந்த ஒரு உறுப்பை நம்ம அதிகம் பயன்படுத்துகிறோமோ அந்த உறுப்புக்கு வந்து தேய்மானம் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் வந்து இதை உத்து உத்து பார்த்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குற எந்த பிரச்சனையும் கிடையாது. எவ்வளோக்குள்ள ஸ்க்ரீன் சுருங்கி சின்னதாக மொபைல் மாதிரி பார்க்குறோம் அப்படின்னா அவ்வளோக்குள்ள கண்ணுக்கு வேலை அதிகம், நுணுக்கமாக கண்ணு வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படி இருந்தால் இது மாதிரி சைடு எஃபெக்ட்லாம் வரதான் செய்யும். அதனால் கண்ணுக்கு நீங்கள் என்ன மருந்து ஊற்றிக்கிட்டாலும் இந்த பொன்னாங்கண்ணி தைலத்தை வாரத்துக்கு ரெண்டு தடவை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கபாலத்தை பற்றிய பல நோய் வந்து சரியாகும். இந்த அகத்தியர் வந்து இந்த பொன்னாங்கண்ணி நெய்க்கு என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இந்த நெய்யை வந்து யார் ஒருத்தர் ஒரு மண்டலம் மூழ்கிறாரோ அவர் பகலில் நட்சத்திரம் தெரியும்னுவாங்க. பகலில் நட்சத்திரம் தெரியுமா சொல்லுங்கள் நீங்கள்?
ம்
பகல் நட்சத்திரம் தெரியும்னு சொல்கிறேன். இந்த அவர் பார்க்கலாம், நான் பார்க்கலாம், நீ பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம். பகலில் நட்சத்திரம்னு சொல்கிறது சூரியன். சூரியன் தான் பகலில் தெரியுற நட்சத்திரம்.
ம்
மற்ற கிரகம்லாம் வந்து கோள்னு சொல்கிறோம். சூரியன் வந்து வந்து நட்சத்திரம், அது வந்து எரி நட்சத்திரம்னு சொல்லுவோம். அதனால் சூரியன் வந்து கோளில் வராது. நம்ம சொல்லும்போது ஜாதகத்தில் வேணால் சூரியன் சொல்லுவோம். நார்மலாக பகலில் நட்சத்திரம் தெரியும்னு சொல்கிறது சூரியனை குறிக்கிறது. சூரியனுக்கு வந்து அதுக்கு சூரியன் வந்து சூரியனை சுற்றி தான் இந்த குடும்பமே இருக்குது. இந்த பூமி மற்ற கோள்கள்லாம் சூரியனை சுற்றி வரனால பகல் நட்சத்திரம் தெரியும்னா சூரியன் கண்ணு, அதாவது கண் பார்வை சுத்தமாக இல்லாதவனு கூட சூரியன் வந்து கண்ணுக்கு தெரிவார் அப்படின்னு சொல்லி தான் பகலில் நட்சத்திரம் தெரியும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சாதாரணமாக நம்ம நைட்டு பார்க்குற விண்மீன் வந்து பகலில் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, ஏங்க அந்த நட்சத்திரம் தெரியுமாங்கன்னா கட்டாயம் தெரியும். நீங்கள் இந்த எண்ணெய் தேய்க்க வேணாம், எதுவுமே செய்ய வேணாம். நல்ல ஆழமான கிணத்துக்குள்ளே போய் நின்றுட்டு மேலே வானத்தை பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இப்போ நட்சத்திரம் தெரியும். வானத்தில் நம்மளை சுற்றி இருக்க இடம் வந்து இருட்டாக இருந்துச்சுன்னா மேலே நட்சத்திரம் தெரியும். சுற்றி இருக்க இடம் வெளிச்சமாக இருந்துச்சுன்னா நட்சத்திரம் தெரியாது. இரவில் மட்டும் தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இரவில் நம்ம சுற்றி இருக்க பகுதி ஃபுல்லாக இருட்டாக இருக்கும், அப்போ தெரியும். இப்போ ஆழமான கிணத்துல நம்ம நின்று பார்த்தோம் அப்படின்னா சுற்றி நமக்கு வந்து இருட்டாக இருக்கனால பகலில் அந்த பகல் பொழுதாக இருந்தாலும் நட்சத்திரம் சூரியனை தவிர மற்ற எந்த நட்சத்திரத்தினாலும் பகலில் பார்க்க முடியும். இப்போ இந்த எண்ணெயை வந்து இந்த பொன்னாங்கண்ணி தைலத்தை கண் பார்வை சம்மந்தப்பட்டவங்க, உடம்புல அதிக உஷ்ணம் இருக்கவங்க, கண் எரிச்சல் அதிகம் இருக்கிறவங்க, எனக்கு காது மூக்கு தொண்டையில் எந்த பிரச்சனை வரக்கூடாதுன்றவங்க, இவங்க எல்லாருமே இந்த எண்ணெயை பயன்படுத்தலாம். ஆண் பெண் இருபாலும் தேய்க்கலாம். கட்டாயம் வெந்நீரில் தான் குளிக்கணும், சேக்கா தேய்ச்சி தான் குளிக்கணும். யார் யார் எந்த எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருக்காங்களோ அவங்க மறுபடியும் வேறு எந்த எண்ணெயும் தலைக்கு வைக்கக்கூடாது. அன்றைக்கி ஒரு நாளைக்கு ஏதாவது எண்ணெய் வைக்கணும், அடுத்த நாள் தான் வைக்கணும். எண்ணெய் குளிச்ச எண்ணெய் தேய்ச்சி குளிச்ச அன்றைக்கி மறுபடியும் எண்ணெய் வைக்கக்கூடாது. இப்படி வச்சோம்னா நமக்கு தலைமுடி, அதாவது தலைவலி, தலைமுடி சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் வரும். அதனால் அதை மட்டும் செஞ்சால் போதும், எல்லாருக்கும் கண் பார்வை, இழந்த கண் பார்வை மறுபடியும் மீட்டுக்கலாம். எந்த ஆப்ரேஷன் பண்ணணும்னா எதுவுமே பண்ண வேணாம்.
என்ன இருக்கே, கண் கண் சார்ந்த பிரச்சனைக்கு அற்புதமான தைலம் சொல்லிக்கிறாங்க. வாங்கி கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம், நன்றி.